சரி, ஆறு லட்சம் கோடி திமுக வாங்கினதுல நாற்பது வருஷமா இந்த தமிழ்நாடு அரசினுடைய கடனை அஞ்சு லட்சம் கோடி தான். இவரு ஆறு லட்சம் கோடி வாங்கினாங்கல்ல, அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு கணக்கை மட்டும் காட்ட சொல்லியா? எங்களுக்கு புரியலையா? மண்டலம் குழம்புதியா? வரக்கூடிய வருமானம் ஒரு பக்கம் இருக்கு, மின்சார கட்டணத்தை ரெண்டு முறை உயர்த்திருக்கீங்க, சொத்து வரியை நூறு சதவீதத்துக்கு மேல உயர்த்தி இருக்கிறீங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை நூத்தி இருபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல உயர்த்தி இருக்கிறீங்க. இவ்வளவு பணம் வருது, அந்த பணம் எங்க போனுச்சு? வந்த வருமானம் எங்க போச்சு? இவனுக்கு வாங்கின கடன் எங்க போச்சு? இது வரைக்கும் இவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே. இப்ப வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கக்கூடிய அத்தனை திட்டமும் அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த திட்டமாச்சு. அப்ப என்ன திட்டத்தை தாண்டா கொண்டு வந்த, என்ன வெங்காயத்தை தாண்டா கொண்டு வந்த நாங்க கேட்கிறோமே. இதுக்காவது பதில் சொல்லாயா ஜெயரஞ்சா? இதுக்காவது பதில் சொல்லியா? ஆறு லட்சம் கோடி என்னத்தை கிழிச்சானுங்கன்னு அதுக்காவது பதில் சொல்லியா? அரசினுடைய வருமானத்தை வாங்கி என்னையா கிழிச்சிங்க, இதுக்காவது பதில் சொல்லுங்கயா? அப்ப இரண்டு மடங்கு மக்கள் தலை மேல வரி சுமையை ஏத்தியும் கூட தமிழ்நாடு அரசு கடன் கட்டவில்லை, மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. அப்ப என்னதாயா பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, மக்களுடைய வரியையும் உயர்த்திட்டீங்க, என்னதாயா பண்ணீங்க நீங்க? அதுக்காவது பதில் சொல்லியா? பொருளாதார அறிஞர், யோ பொருளாதார புலி, இதுக்காவது பதில் சொல்லியா? அந்த பொண்ணுக்கு இருக்கிற இடத்துல வேற யாராவது இருந்தாங்க நாக்கப்படுகிற மாதிரி கேட்டிருப்பாங்க, ஜெயரஞ்சன் தூக்கு மாட்டி தொங்கி இருப்பான். ஆனா வெக்கமே இல்லாம அந்த சின்ன பொண்ணு மிரட்டுற மாதிரி, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? உங்க அப்பா அத்தா கடன் வாங்கினாதான் உங்களுக்கு சம்மந்தம், அரசு கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன சம்மந்தம்? எந்த கட்சினாலும் ஆட்சிக்கு வரும், அவங்க கடனை கட்டிப்பாங்க. எப்படி கட்டுவாங்க? என்ன பாக்கெட்ல இருந்து எடுத்து கட்டுவாங்களா? இல்ல சொத்தை வித்துட்டு வந்து கட்டுவாங்களா? இல்ல கருணாநிதி குடும்பம் அத்தனை சொத்தையும் அடகு வச்சு வந்து தமிழ்நாட்டுக்கு கடன் கட்டுமா? தமிழ்நாடு அரசு கடன் வாங்குறதுனா என்ன அர்த்தம்? இங்க இருக்கக்கூடிய மக்கள் வளத்தை காட்டி கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய நில வளத்தை காட்டி கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். சும்மா ஓசில தூக்கி அவனுக்கு கடனை கொடுத்துருக்க மாட்டான். அப்ப இதுக்கு மக்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேக்குறா, நீ என்ன மயத்த பொருளாதாரம் படிச்ச? இந்த பேசிக் அறிவு கூட இல்லாத நீ எப்படி பொருளாதார அறிஞர் கிழிச்சுக்கிட்டு எப்படி நீ ரெண்டு புக்கு எழுதுன? இவ்வளவு கேள்வி எழும்புது இல்ல? வயசுக்கு தகுந்த பேச்சு பேச வேணாம். மண்டையில ஏதாவது மூளை இருக்குதா? இல்ல சாணியை கிணி ஏதாவது ரப்பிக்கிட்டு வந்துட்டீங்களாடா நீங்களா பேட்டி கொடுக்க?